போராட்ட தியாகிகளின் நிகழ்வில் பங்கேற்றுள்ள தோழர்கள் அனைவருக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மதுஒழிப்பு போராட்டத்தின் சார்பாக எனது அன்பான மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இந்த தியாகிகளை இன்று நாம் நினைவுபடுத்தும் பொழுது வரும் தலைமுறைகளுக்கு எடுத்துரைக்கும் இந்த வேளையில் இந்த நாட்டுக்காக அவர்களுடைய அரும் பணிகள் இன்று நினைவு கூர்ந்து வரும் தலைமுறைகளுக்கு எடுத்துக் கூறுவது என்பது இந்த நாடை நாம் எப்படி முன்னெடுக்கப்பட வேண்டும், வரும் தலைமுறைகளை நாம் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற தியாகிகளுடைய இந்த நினைவுகளையும் பிறந்த நாள் நிகழ்வுகளையும் நாம் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இது போன்ற தியாகிகள் இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு வாய்ப்புகள் இல்லை. கால சூழல் அவர்களை கவர்ச்சிகரமான பல பல மோசமான ஒரு சூழலுக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் இந்த மண்ணில் நாம் மக்களுடைய வாழ்வு எப்படி இருந்தது, எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தது என்பதையெல்லாம் சிலர் கோடிட்டு காட்டினீர்கள். இப்ப இருக்கக்கூடிய சூழலில் எந்த திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, வரும் காலம் வரும் தலைமுறைகளுக்கு இன்னும் வரும் நாட்கள் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் பேர் ஆபத்துக்குரியதாக அமைந்து விடுமோ என்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. சில தோழர்கள் பேசும் பொழுது பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்களை பற்றி சிறப்பாக எடுத்துக் கூறினீர்கள். அவரை ஒரு வட்டத்துக்குள் அடைத்து விட்டார்கள். அவர் ஒரு பொதுவான ஒரு தேசிய நீரோட்டத்தில் பயணித்த ஒரு மாபெரும் தலைவர். ஆனால் இங்கு ஒரு குறுகிய வட்டத்துக்குள் அடைத்து விட்டார்கள். நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் அந்த வட்டத்திற்குள் இங்கு அடைக்கப்படுகிறது என்பதை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக வரக்கூடிய ஒவ்வொரு உணர்வுடையவர்களும் இந்த தேசத்துக்கும் இந்த உலகத்துக்கும் ஒப்பற்ற தலைவர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர்கள் எப்படி ஒரு வட்டத்துக்குள் சுருக்கப்படுகிறார்கள் என்றால் அது நமக்கான பிழைகளை தவிர அது மற்றவர்களின் பிழைகள் என்று இங்கு கூற முடியாது. சமூகத்திற்கு எது தேவையோ அதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எது தேவையில்லையோ அதை நாம் புறந்தள்ள வேண்டும். இங்கு நான் நன்றாக சொல்லுகிறேன், நான் சாதிக்கும் மதத்துக்கும் எதிரானவன். சாதி எமக்கில்லை, மதமும் எமக்கில்லை.
சாதியை எதிர்த்து நிற்பேன், மதத்தையும் எதிர்த்து நிற்பேன். என் முன்னோர்கள், என் பாட்டன் பூட்டன் அவர்களே தற்பெருமை பேசிக்கொண்டு நின்றாலும் அவருடைய கருத்துக்கு நான் எதிராக தான் நிற்பேன். இந்த பூமி என்பது, என் மண் என்பது, இந்த தமிழ்நாடு என்பது ஒரு சமத்துவத்தையும் ஒரு சகோதரத்துவத்தையும் உலக அளவிலே பறைசாற்றிய ஒரு மண் தான் தமிழ்நாடு. அப்படி இருக்கும் மண் இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே ஒரு சமத்துவத்தையும் ஒரு ஒப்பற்ற பல வரலாறு உடைய தியாக பூமியாக இங்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் யாரையும் நாம் இங்கு சுருக்கிவிட முடியாது, சுருக்கிவிடவும் கூடாது. தமிழ்நாட்டுக்கு கடந்து மற்ற மாநிலங்களை நீங்கள் பார்த்தால் பெயரிலேயே சாதி அவர்கள் சேர்த்துக் கொண்டிருப்பார்கள். நரேந்திர மோடி அவர்களை எடுத்துக் கொள்ளுங்கள், அவருடைய பெயரில் சேர்ந்து இருப்பது மோடி என்கிற ஒரு அடையாளம், ஒரு குறியீடாக இருக்கிறது. அவர் இந்த நாட்டில் ஒரு சமத்துவத்தையோ ஒரு சகோதரத்துவத்தையோ ஒரு தேசத்தினுடைய ஒற்றுமையவோ நிலைநாட்ட முடியுமா? முடியாது. அதுபோல் மற்ற மாநிலங்களில் இந்த சோசலிஸ்ட் இது சமத்துவத்தை பேசுவது எடுத்துக்கொள்ளலாம், லாலு பிரசாத் அவர்கள் எடுத்துக் கொள்ளலாம், இந்தியாவிலே எடுத்துக்கொண்டு வந்தால் ஒரு சிறப்பான ஒரு அரசியலுடைய தலைவர் என்று, முன்மாதிரியான தலைவர் என்று பேசுகிறோம். ஆனால் அவர்களுடைய பெயரிலே ஒரு சாதியத்தின் அடையாளம் இருக்கும். முலாயம் சிங் சிறந்த அரசியல்வாதி என்று சொல்வார்கள். அவருடைய பேரிலும் ஒரு அரசியலுடைய அவருடைய சிறந்த அரசியல்வாதி என்றாலும் பேருக்கு அடையில் ஒரு சாதியத்தின் அடையாளம் இருக்கும். மற்ற மாநிலங்கள், பெரும்பாலான மாநிலங்களில் கேரளாவை எடுத்துக்கொள்ளலாம், ஆந்திராவை எடுத்துக்கொள்ளலாம், கனடாவை எடுத்துக்கொள்ளலாம், பெரும்பாலான மாநிலங்களில் அங்கு இருப்பவருடைய பேரிலே சாதி இருக்கும். அதற்கு மாற்று விதிவிலக்கு என்பது நாம் தமிழ் மண்ணில் மட்டும்தான் பெயரிலே சாதியத்தை இங்கு பார்க்க முடியாது. ஒரு சிலருடைய பெயரிலே அந்த சாதியத்தை கோடிட்டு அவர்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள் அடைத்துக் கொள்கிறார்கள். அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அதை நான் எதிர்த்து நிற்கிறேன். வரும் தலைமுறைகளுக்கும் இது தமிழ்நாடு என்பது உலகம் போற்றக்கூடிய ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஆகவேதான் இவரை நீங்கள் ஒரு வட்டத்துக்குள் இருக்கிறார்கள் என்பதை மாற்றி வரும் தலைமுறைகளுக்கு இவருடைய தனிப்பெரும் சிறப்புகள் என்ன, இந்த நாட்டுக்காக இந்த சுதந்திரத்திற்காக அவருடைய தியாகம் என்ன என்பதை கொண்டு சேர்க்கும் விதமாக நீங்கள் பொது வழியில் இதை எடுத்து செல்ல வேண்டும். நிச்சயமாக அதுதான் வரும் தலைமுறைக்கு நாம் பறைசாற்றப்பட வேண்டுமே தவிர நாங்கள் இப்படி காலை தூக்கிக் கொண்டு எங்களுடைய பெருமை என்ன, எங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருந்துவிடக் கூடாது. தோழர்களே, வரும் தோழர்களே, நாம் தலைமுறைகளை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வுடன் நம்முடைய செயற்பணிகள் இங்கு இருக்க வேண்டும். நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். திராவிட கட்சிகள் திராவிட கட்சிகள் இன்னைக்கு அரியணையில் இருக்கிறது. அறுபத்தி ஏழில் இருந்து இன்று வரை அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அரியணையில் அமர்த்தியவர்கள் யார்? நாம் மண்ணின் மக்கள் தானே, நம்மவர்கள் ஓட்டு தானே. ஏன் நம்மவர்களில் இங்கு யாரும் இங்கு ஆட்சி செய்வதற்கு ஆள்கள் இல்லையா? எல்லாம் நாம் அவர்களை அரியணையில் அமர்த்தி வைத்துக் கொண்டு இங்கு உள்ள மக்களை அடிமைப்படுத்தி விட்டார்கள். சிந்திக்க விடாமல் வீதி எங்கும் மதுக்கடைகளை திறந்து வைத்து போதை போதைப் பொருட்களுடைய இங்கு பார்த்தா எங்கு பார்த்தாலும் போதை போதை போதைதான். உள்ளூர் போதையிலிருந்து வெளிநாட்டு போதை வரை இங்கு தலைவிரித்து ஆடுகிறது. அப்புறம் எப்படி இவன் சிந்திக்க முடியும்? இவன் எப்படி தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்த முடியும்? ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருந்து விடுகிறார்கள். ஐயா கக்கன் எடுத்துக்கங்க, ஜீவானந்தத்தை எடுத்துக்கங்க, இன்னும் அதை போன்ற ஐயா காமராஜர் எடுத்துக்கங்க. அவர்கள் எல்லாம் இந்த மண்ணில் பிறந்தவர்கள் தானே. இந்த மக்களுக்காக காலங்காலமாக உழைத்து தியாகம் செய்தவர்கள் தானே. அவர்களை நாம் இங்கு என்ன மறந்து விட்டோமா? இல்லையே. அதுபோல் மக்களுக்காக பாடுபட்ட ஒவ்வொரு தலைவர்களுமே இங்கு போற்றப்பட வேண்டியவர்கள். அவர்களுடைய தியாகத்தையும் அவருடைய அரும்பெரும் நற்பணிகளையும் இந்த சமூகத்திற்கு வரும் தலைமுறைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி இருக்குமானால் வரும் தலைமுறைகளுக்கு ஒரு சமத்துவத்தை நாம் போதிக்கலாம், ஒரு சகோதரத்துவத்தை நாம் போதிக்கலாம். அப்பொழுதுதான் ஒரு மாற்றத்திற்கான, ஒரு மாற்று அரசியலுக்கான ஒரு நிலையை நாம் உருவாக்க முடியும். சாதியும் புறந்தள்ளுவோம், மதத்தையும் வேறறுப்போம், சமத்துவத்தை நிலைநாட்டுவோம் என்கிற உணர்வுடன் வரும் தலைமுறைகளுக்கு உங்களுடைய கருத்துகளையும் உங்களுடைய கோட்பாடுகளையும் நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும். ஒன்று நான் இங்கு சொல்லி என்னுடைய உரையை நான் முடிவு செய்ய இருக்கிறேன். அழகாக சொல்வார் புரட்சியாளர் சேகுவாரா அவர்கள், சமூகத்தில் அநீதி நடக்கும் பொழுது அந்த அநீதியை எதிர்த்து எழுதுங்கள், இல்லை என்றால் பேசுங்கள், இல்லை என்றால் போராடுங்கள், அதுவும் முடியவில்லை என்றால் அதற்கு எதிராக போராடுபவர்களுக்கு உங்களுடைய ஆதரவுகளையும் உங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளையும் செய்ய முன்வாருங்கள். அதுவும் முடியவில்லை என்றால் அவர்களுக்கு எந்தவித இடையூறுகளும் எந்தவித தடைகளும் ஏற்படுத்தாமல் அமைதியாக இருங்கள் என்பதை புரட்சியாளர் சேகுவாரா கூறியிருக்கிறார். அவர் சொன்னது போல் அவர் எங்கோ பிறந்தாலும் அவர் ஒரு பிறந்த ஒரு இடத்திற்கு சொந்தக்காரராக இல்லை. இந்த உலகம் முழுவதும் அவரை தூக்கி பிடிக்கும் ஒரு புரட்சியாளராக, ஒரு சமத்துவத்தின் ஒரு அடையாளமாக நாம் இன்றும் ஏன் தூக்கி பிடிக்கிறோம் என்றால், அவர் எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு எங்கு எங்கு அடிமை விலங்குகள் பூட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் எனது கால்கள் பயணிக்கும், அந்த சுதந்திரத்திற்காக என்னுடைய தியாகமும் என்னுடைய செயல்பாடும் நிற்கும் என்ற ஒற்றை நோக்கத்துடன் அவர் பயணித்த அந்த மாபெரும் செயல்தான் இன்று உலகம் முழுவதும் அவரை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இது போன்ற தியாகிகளையும் நாம் வரும் தலைமுறைக்கு சரியான விதத்தில் எடுத்து சொல்லும் பொழுது அவர்கள் ஒரு வட்டத்துக்குள் இல்லாமல் உலகம் போற்றும் தலைவர்களாக நிச்சயம் போற்றப்படுவார்கள் என்பதை நான் இங்கு பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.